மற்ற வண்டி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எப்படி வரணும்னா ஒரு ஒரு லிட்டர் கம்மியாக வருது மைலேஜ். ப்ளஸ் வந்து பவர் ஸ்டேரிங் வந்து ஷார்ட் கட்டிங் வண்டி வண்டி பொறுத்தவரை ஷார்ட் கட்டிங்கு, பவர் ஸ்டேரிங்கு, அது இல்லாமல் வந்து வண்டி ஹீட் ஆகிறதில்ல. சேஸ் வந்து பீம் வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. ஃபோர் வீல் டிரைவர் இருக்கிறதால எவ்வளோ ஓலையாக இருந்தால் ஈஸியாக இறங்கி ஏறி வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஃப்ரண்ட் எவ்வளோ ஸ்பீடு அதே ஸ்பீடு வந்து பேக்லேயும் வருது. வண்டி ஓட்டுறதுக்கு வந்து சொகுசாக இருக்குது. கார் போல் எவ்வளோ நேரம் ஓடணும் டயர்னஸ் தெரியல. ப்ளஸ் மைலேஜ் வருது நமக்கு.
ம்
அதனால் பெனிஃபிட்டாக இருக்குன்னு நம்ம இந்த வண்டி எடுத்து நம்ம.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
மதுரை பெரும்பட்டூர் ஆர் பெருமாள்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா சோலிஸில் நாற்பத்தஞ்சு பதினஞ்சு டிராக்டர் வச்சுருக்கீங்கன்னா இந்த டிராக்டர் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம். ஒரு வருஷம் ரெண்டு மாதம் வச்சுட்ருக்கேன் சார்.
ஒரு வருஷம் ரெண்டு மாதம் வச்சுன்னு இருக்கீங்க.
ரெண்டு மாதம் வச்சுட்ருக்கேன்.
ஓகேண்ணா. எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் ஒரு ஆயிரத்தி நானூறு மணி நேரம் ஓட்டிருக்கேன் சார்.
ஆயிரத்தி நானூறு மணி நேரம் ஓட்டுருக்கீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பீங்கண்ணா.
ஆமாம், கம்பல்சரி சர்வீஸ் பண்ணி.
இப்போ இதுக்கு சர்வீஸ்னு பார்க்கும்போது எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு டைம் சர்வீஸ் பண்ணுறதுண்ணா?
இந்த வண்டி மற்ற வண்டி பொறுத்தளவு இரநூத்தம்பது மணி, இந்த சோலிஸ் பொறுத்தளவு வந்து ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு சர்வீஸ் சொல்லியிருக்காங்க.
ஓகேண்ணா. எப்படி சர்வீஸ் வந்து இங்கே பண்ணுறாங்களா இல்லைனா எட்டு வந்து அங்கே பண்ண சொல்கிறாங்களாண்ணா?
இல்லை, நம்ம ஃபோன் பண்ணால் போதும், எங்கள் வீட்டு தேடியே வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆமாம் சார்.
இதுக்கு முன்னாடி வேறு எதனா டிராக்டர் வச்சுருந்தீங்களா?
இல்லை, வச்சுருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து மகேந்திரா வச்சுருந்தோம், ஜாண்டீர் வச்சுருந்தோம்.
ம்
இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த இந்த வண்டியை வந்து ஒரு வருஷம் நாலு மாதம் வச்சுட்ருக்கோம்.
ஓகேண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஜாண்டி வச்சுருக்கீங்க, மகேந்திரா வச்சுருக்கீங்க, கடைசியாக இப்போ சோலிஸ் வந்துருக்கீங்கன்னா நீங்கள் ஆனால் எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா?
ஆமாம் சார்.
அந்த டிராக்டர் ஓட்டுறதுல
இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருந்தார். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமாக இந்த ஃபீல்டு இருக்கோம்.
நாலு வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம்
ஓகேங்கண்ணா. இந்த டிராக்டர் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த ஊரில் போய் எட்டு வரும்போது இந்த ஊரில் இருக்கவங்க மற்ற டிராக்டர் வச்சுருக்கீங்க என்ன சொன்னாங்க?
ஆமாம்.
ஓட்டி பார்த்தாங்களா?
என்ன ஆ ஓட்டி பார்த்தாங்க. இந்த வண்டி இப்போ மோஸ்ட்லி ஓட்டி பார்க்கல. இப்போ நாங்கள் எடுத்து ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் வந்து இந்த வண்டி வந்து ஓட்டுறதுக்கு வந்து சொகுசாக இருக்குது. கார் போல் எவ்வளோ நேரம் ஓடணும் டயர்னஸ் தெரில. ப்ளஸ் மைலேஜ் வருது நமக்கு.
ம் ஸோ ஓகேண்ணா.
அதனால் பெனிஃபிட்டாக இருக்குன்னு நம்ம இந்த வண்டி எடுத்து நம்ம.
இப்போ என்ன மைலேஜ்னு சொன்னீங்கன்னா இப்போது இதுக்கு முன்னாடி நிறைய டிராக்டர் ஓட்டிருக்கீங்க, இந்த டிராக்டர் ஓட்டிருக்கீங்க, அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னென்ன மாறுபடுது?
ஆமாம்.
எவ்வளோ டீசல் உங்களுக்கு மிச்சமாகுது?
மற்ற வண்டி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எப்படி வரணும்னா ஒரு ஒரு லிட்டர் கம்மியாக வருது.
ஒரு லிட்டர் கம்மியாகுது.
ஆமாம், கம்பல்.
இதுக்கு முன்னாடி வச்சிருந்த எல்லா டிராக்டருமே டூ வீலர் வச்சிருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் திடீர்னு எடுத்துருக்கீங்க. ஃபோர் வீலர் இருக்கிறது காரணம் என்னண்ணா?
ஃபோர் வீலர் எடுத்த காரணம் என்னென்னா எங்கள் பக்கம் வந்து ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சே உலக எண்ணிக்கை தான். அது மெயினாக வந்து ஃபோர் வீல் டிரைவர் இருக்கிறதால எவ்வளோ ஓலையாக இருந்தால் ஈஸியாக இறங்கி ஏறி வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. வண்டி வந்து ஒரு சேத்துல சிக்குதுன்னு ஒரு பிரச்சனை இல்லை.
ம்
அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபோர் வீல் டிரைவ் எடுத்தோம். அதனால் அது இல்லாமல் வந்து இந்த சோலிஸில் பொறுத்தவரை பெரிய டயர் கொடுத்தல எவ்வளோ ஓலையாக இருந்தால் ஈஸியாக ஏறி வெளியே வருது வண்டி வந்து.
ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாங்க.
ம் இப்போ சர்வீஸை தவிர்த்துட்டு வேறு எதனா வண்டியில் பிரச்சனைகள் இது வரைக்கும் எதனா வச்சுருக்குங்களா?
இது வரைக்கும் வரல. அப்படின்னும் போது ஏதாவது வச்சாலும் ஏதாவது சின்ன சின்ன யாராவது சின்ன வேலை அது வந்து ப்ரைஸ் வந்து செ செலவுனா கம்மியாக தான் வருது. அது ஃபோன் பண்ணால் போதும், நம்ம வீடு தேடி வந்து எதுவாக இருந்தாலும் பண்ணிட்டு போயிடுறாங்க. சோலிஸ் பொறுத்தளவு
ஓகேங்கண்ணா. இப்போ எப்படின்னா சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பாங்க, மெக்கானிக்கல் பேசுகிற விதம் எந்த மாதிரி இருக்குது? நல்ல மாதிரி பண்ணுறாங்களா?
இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம சொல்கிறதுக்கு வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. சொல்கிற நேரத்தில் வந்து பண்ணுறாங்க.
ஓகேண்ணா.
ம்.
சரி, இப்போ முக்கியமாக இப்போது இந்த டிராக்டர் எடுக்கிறதுக்கு காரணம்னா யார் சொல்லி எடுத்தீங்க, எப்படி போய் எடுத்தீங்க,
அப்படி சொல்லிடலாம் யாரும் எடுக்கல. இந்த வண்டி வந்து நமக்கு வந்து மைலேஜ் ப்ளஸ் மைலேஜ் வருதுன்னாங்க. ஓடுறது எங்கள் ஊரில் வச்சுருந்தாங்க. ஓடுறதுக்கு எந்த டயர்னஸில் சொகுசாக இருக்குனாங்க. அதனால் வண்டி எடுத்து பார்க்கலாம். எடுத்தேன். அதுக்கேற்றாலும் நமக்கு வந்து எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையாக இருக்குது வண்டி வந்து பொறுத்தளவு.
என்னென்ன வேலைக்கெல்லாம் அந்த டிராக்டர் நீங்கள் பயன்படுத்துறீங்கண்ணா?
சேடைக்கு யூஸ் பண்ணுறோம், லோடுக்கு யூஸ் பண்ணுறோம்.
ம்
ப்ளஸ் வந்து பேலருக்கு யூஸ் பண்ணுறோம் வைக்கி கட்டை.
ஓகேண்ணா. இப்போ பேலருக்குலாம் ஓட்டும் போது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது டிராக்டர்?
பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு. அதுபோல் வண்டி வந்து நமக்கு வந்து மைலேஜ் ப்ளஸ் மைலேஜ் வருதுன்னாங்க. ஓடுறது எங்கள் ஊரில் வச்சுருந்தாங்க. ஓடுறதுக்கு எந்த டயர்னஸில் சொகுசாக இருக்குனாங்க. அதனால் வண்டி எடுத்து பார்க்கலாம் எடுத்தேன். அதுக்கேற்றாலும் நமக்கு வந்து எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அருமையாக இருக்குது வண்டி வந்து பொறுத்தளவு. வந்து பேலாவில் வந்து ஈரத்தில் ஓடினா லோட் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி பொறுத்தளவு எங்களுக்கு வந்து ஸ்பீடு இருக்கிறதால ரோட பீட்டு வந்து ஸ்பீடு இருக்கிறதால லோட் ஆகிறதில்ல.
ம்
கொஞ்சம் ஈர வைக்கல ஓட்டும்போது லோடாகவும் ஃப்ரீயாக போகுது வண்டி வந்து வேலை ஓட்டுறது. வண்டி வந்து நமக்கு வந்து மைலேஜ் ப்ளஸ் மைலேஜ் வருதுன்னாங்க. ஓடுறது எங்கள் ஊரில் வச்சுருந்தாங்க. ஓடுறதுக்கு எந்த டயர்னஸில் சொகுசாக இருக்குனாங்க. அதனால் வண்டி எடுத்து பார்க்கலாம் எடுத்தேன். அதுக்கேற்றாலும் நமக்கு வந்து எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அருமையாக இருக்குது வண்டி வந்து பொறுத்தளவு.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் எதை மாதிரி தன்மை கொண்டு வந்தாங்க? எதை மாதிரி மண் உங்கள் ஏரியாலாம்?
எங்கள் ஏரியாவில் வந்து ப்ளஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து களிமண் தான்.
இப்போ களிமண்ணுக்கு இதில் எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க? என்ன கியரில் ஓட்டுவீங்க?
லோ தேரில் ஓட்டுவோம். பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை இல்லை பதிமூணு குள்ளே வச்சு ஓட்டுவோம்.
ஓகே. இப்போ அதை மாதிரி வச்சு ஓட்டினா எவ்வளோ மைலேஜ் வருதுண்ணா?
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து three point five three point ஃபைவ்லேருந்து ஃபோர் ஃபோர் குள்ளே வருது.
ஓகேண்ணா. இப்போ இந்த வண்டியில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்கண்ணா?
எனக்கு பிடிச்ச வந்து வண்டி ஸ்டேரிங் ஓட்டுறதுக்கு கார்மே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சொகுசாக இருக்குது.
ம்
லாங் சைஸ் அது இல்லாமல் வண்டி சொகுசாக இருக்குது ஓட்டுறதுக்கு வந்து. ஷார்ட் அதான் கட்டிங் வந்து ஷார்ட் கட்டிங் இது வந்து.
ஓ ஓகேண்ணா. அதை மாதிரி இந்த டிராக்டர் தொடர்ந்து ரொம்ப நேரம்லாம் ஓட்டியிருப்பீங்க.
ஆமாம்,
அப்படி ஓட்டும் போது உங்களுக்கு உடம்பு ஹீட் எப்படி இருக்குது?
ஹீட் ஆகிறதில்ல. இந்த வண்டி பொறுத்தளவு வந்து ஹீட் ஆகிறதில்ல.
ம்
அது போல் எந்த டயர்னஸும் கிடையாது. ஓட்டம் வந்து சொகுசாக இருக்குது எங்களுக்கு.
அது மாதிரி வண்டி சவுண்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது? இறைச்சலாக இருக்கா?
சவுண்ட் வந்து ஒரு பார்க்க போனால் ஒரு நார்மல், அதிகம்னு சொல்ல மாட்டேன், கம்மின்னு சொல்ல மாட்டேன், நார்மலாக இருக்குது.
ஓகேண்ணா.
ம்
இப்போ திரும்ப நீங்கள் ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
எனக்கு வந்து இது ப்ளஸ் பாயிண்ட் வந்து நல்லா இருக்குது. எனக்கு வந்து சப்போஸ் எடுத்தால் இந்த வண்டி எடுப்பேன் கன்ஃபார்ம். கன்ஃபார்ம் இந்த சோலிஸ் எடுப்பேன் கன்ஃபார்மாக.
ஓகேண்ணா. இப்போ சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா யார் யாரெல்லாம் எடுக்கலாம்? எத்தனை ஏக்கர் வச்சுருங்க எடுக்கலாம்? என்ன காரணத்துக்காக எடுக்கலாம்?
என்ன காரணம் மேக்ஸிமம் வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் சொல்லுவேன். மைலேஜ் ப்ளஸ் வந்து பவர் ஸ்டேரிங் வந்து ஷார்ட் கட்டிங் வண்டி வண்டி பொறுத்தவரை ஷார்ட் கட்டிங்கு, பவர் ஸ்டேரிங்கு, அது இல்லாமல் வந்து வண்டி ஹீட் ஆகிறதில்ல. சேஸ் வந்து பீம் வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. எந்த ஓலையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து பீம் வந்து கீழே உட்காரதில்ல, வண்டி ஈஸியாக வெளியேறி வந்துட்டு இருக்குது.
ஓகேண்ணா.
அதனால் வந்து இந்த வண்டி எடுக்கலாம்.
ஸோ அதை மாதிரி இந்த வண்டியில் உங்களுக்கு இப்போ இதை இன்னும் இப்படி மாற்றி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா என்ன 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 சொல்லுவீங்களாண்ணா? குறைகள் எதுனா?
அப்படிங்களா? இல்லை, இப்போதைக்கு இருக்கிறது நல்லா தான் இருக்குது. இன்னும்
அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டிராக்டர் ஓட்டிருக்கீங்கன்னா சில வண்டியில் பார்த்தீங்கன்னா சென்டர் ஷிஃப்ட் இருக்கும், சைடு ஷிஃப்ட் இருக்கும். நீங்கள் ரெண்டு டிராக்டருமே ஓட்டிருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்? சென்டர் இருந்தால் நல்லா இருக்குமா, சைடு இருந்தால் நல்லா இருக்குமா?
சைடு தான் சார் பெனிஃபிட்டாக இருக்குது.
ஓகேண்ணா.
எல்லாம் வந்து அது வந்து கொஞ்சம் சொகுசாக இருக்குது. கீர் போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாமே சைடு இருந்தால் தான்.
ம் ஓகேண்ணா. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் டபுள் கிளிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
உங்களுக்கு அது யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. டபுள் கிளச் தான் பெஸ்ட்டாக இருக்குது இப்போதைக்கு.
ஓகே. பிரேக்லாம் எந்த அளவுக்கு பிடிக்குது? நல்லா பிடிக்குது, ஷார்ப்பாக பிடிக்குது.
பிரேக் வந்து ஷார்ப்பாக இருக்குது. பிரேக் பொறுத்தளவு
அது மாதிரி இந்த டிராக்டரில் ரிவர்ஸ் போகிறதுக்கு எப்படி இது? ஏன்னா இதில் கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஃபார்வேர்டு அஞ்சு ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் போகிறதுக்கு எந்த அளவுக்கு இருக்குது?
எங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு ஸ்பீடு போகுது அதே வந்து பேக்கில் வரதுக்கு அஞ்சு ரிவர்ஸ் கீர் வரதால பேக்கில் வந்து ஃப்ரண்ட் எவ்வளோ ஸ்பீடு அதே ஸ்பீடு வந்து பேக்லேயும் வருது வண்டி.
எங்ககிட்ட இவ்வளோ நேரம் அந்த தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.